Toss won by Rasipuram, taken by side.
அடுத்த கட்ட போட்டிக்காக இளம் புயல் மின்னல் கோயில்பட்டி, இளம் புயல் மின்னல் கோயில்பட்டி அடுத்த கட்ட போட்டிக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இளம் புயல் மின்னல் கோயில்பட்டி.
R M V K C R M V K C Thirunainarkurichi அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், லட்சுமிபுரம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டு அணியினரும் சம புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். R M V K C
இந்த எடு சீக்கிரமா, இல்லைன்னா விடு.
R M V K C அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. R M V K C அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள், லட்சுமிபுரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். First first time taken by Lakshmipuram. மூன்று வெற்றி புள்ளிகள் R M V K C அணியினருக்கு. R M V K C அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளி, லட்சுமிபுரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள் ஆடிக்கொண்டிருக்கிறார். மேலும் ஒரு வெற்றி புள்ளிகளை பெறுகிறார் R M V K C அணியினர். One plus two three points to R M V K C. R M V K C பத்து வெற்றி புள்ளிகள், லட்சுமிபுரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பதிமூன்று வெற்றி புள்ளிகள் R M V K C.
RMVKC அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகள், லட்சுமிபுரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி RMVKC அணியினருக்கு. ஆட்டம் இடைவேளை. இடைவேளையின் போது RMVKC Thirunelakurichi அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் லட்சுமிபுரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இளம்புயல் மின்னல், இளம்புயல் காலத்தி மடம், மின்னல் கோயில்பட்டி விரைந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அடுத்த கட்ட போட்டிக்காக மின்னல் கோயில்பட்டி, இளம்புயல் காலாத்தி மடம்.
ஸ்கோர் போர்டு தான் இருக்கா?
இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக இளம்பியல் அணியினரும் மின்னல் கோயில்பட்டி அணியினரும் ஆடுகளம் இறங்க தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
அதைத்தான் மாற்றி மாற்றி
ஒரு ஊக்கப்புள்ளி RMVKC. லட்சுமிபுரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள், RMVKC திருநெல்வேலி அணியினர் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் லட்சுமிபுரம். லட்சுமிபுரம் அணியினருக்கு ஆறு வெற்றி புள்ளிகள், RMVKC அணியினருக்கு இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
நான்கு வெற்றி புள்ளிகள் R M V K C அணியினருக்கு. R M V K C அணியினர் இருபத்தி ஒன்பது, லட்சுமிபுரம் ஆறு. அடுத்த கட்ட போட்டிக்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். அடுத்த கட்ட போட்டிக்கு இளம்புயல் அணியினரும் மின்னல் கோவில்பட்டி அணியினரும் தயாராக இருந்து காலதாமதம் செய்து உடனடியாக ஆடுகளம் இறங்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இளம்புயல் மின்னல் கோவில்பட்டி அடுத்த ஆட்டத்திற்கு தயாராக இருந்து உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஃபாஸ்டா ரெடி ஆகுங்க. மின்னல் கோயில்பட்டி இளம்புயல் ஃபாஸ்டா ரெடி ஆகுங்க.
முப்பது வெற்றி புள்ளிகள் ஆர்எம்விகேசி, ஆறு வெற்றி புள்ளிகள் லட்சுமிபுரம்.
ஆமா ப்ரோ, பையனை விட்டுட்டு கொஞ்சம் டீ சாப்பிட போயிருந்தேன்.
கடைசி இரண்டு நிமிடம்.
பையன் வைக்காம விட்டுட்டான். பார்த்தா வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறேன், என்னடா ஸ்கோர் போட வைக்கலன்னு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஆர்எம்விகேசி அணியினருக்கு.
ஸ்கோர் போட வைக்காம மேட்சே முடிச்சிட்டான் பாரு.
ஊக்கப்புள்ளி லட்சுமிபுரம். லட்சுமிபுரம் ஏழு, R M V K C முப்பத்தி ஒன்று. லட்சுமிபுரம் அணியினருக்கு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட். எட்டு வெற்றி புள்ளிகள் லட்சுமிபுரம், R M V K C முப்பத்தி ஒன்று.
கடைசி நிமிட ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது.
நம்ம பாய்ஸ் மேட்ச்ல வந்து quarter மே quarter final மே செமிஃபைனல் ஃபைனல் ஏழு மேட்ச் மட்டும் தான் இருக்கு.
எனவே உடனடியாக இளம்புயல் மின்னல் ஃபாஸ்டா மைதானத்தின் அருகாமையில் வாங்க.
பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பார்த்துங்க. கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கிறேன் எந்தெந்த டீமு குவார்டர் ஆடுவாங்கன்ட்டு.
கடைசி நிமிடம். One plus two three points to R M V K C. ஒரு ஊக்கப்புள்ளி லட்சுமிபுரம், ஒரு வெற்றி புள்ளி R M V K C. ஒன்பது வெற்றி புள்ளிகள் லட்சுமிபுரம் அணியினர், முப்பத்தி ஐந்து வெற்றி புள்ளிகள் R M V K C.
RMVKC அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. ஆட்டம் முடிவடைந்தது. முப்பத்தி ஆறு வெற்றி புள்ளிகள் பெற்று RMVKC அணியினர் வெற்றி பெறுவார்கள் என்பதை அறிவித்துக் கொள்கின்றோம். இளம்புயல் வெர்சஸ் மின்னல் கோவில்பட்டி உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இளம்புயல் அணியினரும் மின்னல் கோவில்பட்டி அணியினரும் ஆடுகளம் வந்து இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உடனடியாக இளம்புயல் மின்னல்.